ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது சிறுமையானவர்கள் மகிழுவார்கள். இந்த சமுதாயத்தில் நம்ம பார்க்கிறோம், பலரும் பலரால சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன? சிறுமையானவர்கள் மகிழுவார்கள். பாருங்க, ஏசாயா 29வது அதிகாரத்திலே 19வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். இந்த வார்த்தை அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை. இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்னவென்றால், நம்ம வாழ்க்கையிலே சிரமப்பட்டு இருக்கலாம், ஆனால் சிறுமைப்பட்ட நாம் கர்த்தரால் மிகவும் மகிழ முடியும். கர்த்தரால மிகவும் மகிழ முடியும். அது மட்டுமல்ல, மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். நம்ம எளிமையா இருக்கலாம், மற்றவர்கள் நம்மளை ஏளனப்படுத்தலாம், ஆனால் பரிசுத்த தேவனுக்குள் நாம் களி கூறுபவர்களாக இருக்க முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம கர்த்தரை நம்புனா நாம எந்த சிறுமையில இருந்தாலும் நம்மை அவர் மகிழச் செய்வார், நம்மை அவர் களி கூறச் செய்வார். அப்ப இந்த மகிழ்ச்சியும் இந்த களி கூறுதலும் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும் என்றால் நமக்கு பாருங்க எப்ப வரும்னா, முதலாவதாக அந்தகாரம் நீக்கப்படும் போது, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளான பகுதிகள் மாற்றப்படும் போது நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி வருகிறது, ஒரு களி கூறுதல் வருகிறதை பார்க்க முடியும். அதற்கு ஆதாரமாக ஏசாயா 29வது அதிகாரத்திலே 18வது வசனம், அக்காலத்திலே செவிடர் புஸ்தகத்தின் வசனங்களை கேட்டார்கள், குருடரின் கண்கள் இருளுக்கும் அந்தகாரத்துக்கும் நீங்கலாக்கி பார்வையடையும்.
அவன் பாருங்க, இங்கே இஸ்ராயேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை தான். இந்த வார்த்தை மூலம் கர்த்தர் நமக்கு சொல்லக்கூடிய அந்த காரியம் என்னவென்றால், எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறானோ, அவருடைய வசனத்தை கேட்கிறானோ, ஏற்றுக்கொள்கிறானோ, அவன் அந்தகாரத்துக்கு நீங்களாக்கப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கை இருளுக்கு விலக்கப்படுகிறது. அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவனுக்கு பிரகாசமாயிருக்கிறார். அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவனை பிரகாசிக்க செய்கிறார். அப்ப ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம மகிழ வேண்டுமென்றால் நம்மிடத்தில் இருள் இருக்கக்கூடாது. நாம மகிழ வேண்டுமென்றால் நம்மிடத்துல பாருங்க, நம்மிடத்துல எந்த இருளும் இருக்கக்கூடாது. அதே வேளையில ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு முன்பாக வெட்கப்படுகிற காரியமும் நம்மிடத்துல இருக்கக்கூடாது. அப்போ இந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்காமல் இருக்க வேண்டும் என்றால் வசனத்தை கேட்கணும். நீங்க சங்கீதம் 119வது அதிகாரத்துல 105வது வசனம் சொல்கிறது பாருங்க, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. அப்ப இருளான ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தருகிறது ஆண்டவருடைய வார்த்தை. அப்போ அந்த வார்த்தை நமக்குள்ள வந்தா ஒரு வெளிச்சம் வருகிறது, நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்தம் வருகிறது, ஆண்டவருக்கு பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வருகிறது, மற்றவர்களுக்கு சாட்சியாக நிற்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வருகிறது. அப்ப அந்த வாழ்க்கை வரும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி வருகிறது. அதனாலதான் நம்ம வசனங்களை நன்றாய் கேட்க வேண்டும். வசனங்களை கேட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். இரண்டாவது காரியம் பாருங்க, ஆண்டவர் சிறுமையானவனை மகிழச் செய்யும்படியாக அவனுடைய அந்த எதிரிகளை அற்று போக பண்ணுகிறார். இதை பார்த்தீங்கன்னா அநேகர் ஜனங்களை சிரமப்படுத்துறத பார்க்கிறோம். என் சொந்த உறவுகள் கூட அதே உறவுகளை, உடன் பிறந்த உறவுகளை சிறுமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம், புறம் தள்ளுகிறதை பார்க்கிறோம். சொந்த உறவுகள் கூட சிறுமைப்படுத்துகிறது மட்டுமல்ல, அந்த சிறுமைப்படுத்துகிறவனுக்கு விரோதமாய் அவர் எழும்பவே கூடாது என்று நினைத்து வாழ்கிற இந்த மனிதர்களை நம்ம இந்த சமுதாயத்திலே பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்ன பாருங்க, கொடியவன் அற்று போவான், அந்த எதிரி அவன் ஒண்ணுமில்லாம போயிடுவான் பாருங்க. அதற்கு ஆதாரமாக ஏசாயா 29 அதிகாரத்திலே 20, 21 நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க.
கொடியன் அற்று போவான், சக்கந்தக்காரன் இல்லாம போவான். ஒரு வார்த்தை நிமித்தம் மனுஷனை குற்றப்படுத்தி நியாய வாசலில் தங்களை கடிந்து கொள்கிறவனுக்கு கண்ணி வைத்து நீதிமானை நிர்நிமித்தமாய் துரத்தி இப்படி அக்கிரமம் செய்ய வகை தேடுகிற யாவரும் சங்கரிக்கப்படுவார்கள். சில மனுஷங்க பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டான், அவன் சொன்ன வார்த்தை என்னை குற்றப்படுத்துறது, ஆனால் அவனை வாழவே விட மாட்டேன், அவன் இதுக்கு மேலே அவன் வாழவே முடியாது என்று அந்த சிறுமைப்படுத்துகிற மனிதனுக்கு விரோதமாக பேசுகிற ஜனங்களையும் நாம் பார்க்கிறோம். ஒரு வார்த்தை, சில வார்த்தைகள் மற்றவர்களை கடினப்படுத்தலாம், சில வார்த்தைகள் மற்றவர்களை குற்றப்படுத்தலாம், துக்கப்படுத்தலாம். ஆனால் அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு கூட மற்றவர்களை சிறுமைப்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரிடத்துல போய் சரண்டராகிற அந்த சிறுமையானவனுக்கு கர்த்தர் சத்துருக்களை நிர்மூலம் பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். அவன் பாருங்க, ஒரு சத்துருக்களுடைய பிடியில் இருந்து ஒரு மனிதன் விடுவிக்கப்படும் போது அவனுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. அது வரைக்கும் அந்த சத்துருவால் அவன் சிறுமைப்பட்டு இருப்பான். ஆனா கர்த்தரே அவனுக்கு யுத்தம் செய்யும் போது, கர்த்தரே அவனுக்காக யுத்தம் செய்யும் போது அந்த சிறுமையானவனை கர்த்தர் மகிழச் செய்கிறார். மூன்றாவது காரியம் பாருங்க, வெட்கப்படும் நிலை மாறும்போது மகிழ்ச்சி வருகிறது. நீங்க அதற்கு ஆதாரமாக ஏசாயா 29வது அதிகாரத்திலே 22வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. ஆகையால் ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை. இங்க பாருங்க, இது அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையாக இருந்தாலும் இந்த வார்த்தையை வைத்து கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான். விசுவாசித்த ஆபிரகாமை கர்த்தர் மீட்டு கொண்டார். அப்போ ஆபிரகாமுடைய சந்ததியாகிய நாமும் ஆபிரகாமை போல விசுவாசித்து ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிற நாமும் கர்த்தருடைய பிள்ளையாகிய நாமும் வெட்கப்பட்டு கர்த்தர் ஒரு நாள் போக விட மாட்டார். ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆண்டவர் நம்ம வெட்கப்பட்டே போய்கொண்டு இருக்கிறத அவர் பார்த்து கொண்டு இருக்க மாட்டார். சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார்.
அந்த வெட்கத்தையும் அவர் மாற்றுவார். அந்த வெட்கம் நம்ம வாழ்க்கையிலே மாற்றப்படும் போது, எந்த இடத்துல நம்ம வெட்கப்பட்டோமோ, ஆண்டவர் சொல்றார், நீ வெட்கப்பட்ட சகல தேசங்களிலும் நான் உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியும் மைமைமாய் வைப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப வெட்கப்பட்ட இடத்திலே கர்த்தர் நமக்கு ஒரு மேன்மையை, ஒரு உயர்வை, ஒரு நன்மையை தரும்போது நாம் அந்த மகிழ்ச்சியை காண்கிறோம். கடைசியாக பார்த்து கொண்டோம் என்றால், நாம உபதேசங்களை கற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளும் போது நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதற்கு ஆதாரமாக ஏசாயா 29வது அதிகாரத்தில் 23, 24 இரண்டு வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. அவன் என் கரங்களின் செயலாகிய தன் பிள்ளைகளை தன் நடுவிலே காணும்போது என் நாமத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். என் நாமத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். யாக்கோபின் பரிசுத்தரை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இஸ்ரவேலின் தேவனுக்கு பயப்படுவார்கள். இங்கே அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட இந்த வேத வசனம் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவருக்கு பயப்பட்டு வாழும்போது நாம் பரிசுத்தப்படுத்தப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக மாறுகிறது. அப்ப அதற்கு காரணம் என்ன? அந்த பரிசுத்தத்துக்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது 24ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறது, வழுவி போகிற மனதை உடையவர்கள் புத்திமான்களாகி. அதாவது ஆண்டவரை விட்டு சிலர் விலகி போகணும்னு நினைப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கை இழந்து போகிற ஒரு நிலைமை இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட நிலைமை உள்ளவர்கள், அதை பாருங்க, வழுவி போகிற மனதை உடையவர்கள் புத்திமான்களாகி வசனத்தை கேட்கும் போது அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா புத்திமான்களா மாறுகிறாங்க. அது மட்டுமல்ல, முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்ளுவார்கள். அப்போ முறுமுறுப்பாங்க, நமக்கு இதுவரைக்கும் நம்ம எவ்வளோ சிரமப்படுத்தப்பட்டு போனோம், நம்ம இவ்வளோ நாள் நம்ம ஆண்டவரை தேடி தானே வந்தோம். இப்படி சிலர் வழி போகிற ஒரு எண்ணம் இருக்கலாம், சிலருக்கு முறுமுறுக்கிற எண்ணம் இருக்கலாம். ஆனால் அவர்கள் உபதேசத்தை கற்றுக்கொள்வார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவருடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சி வருகிறது. பாருங்க, சில வேளைகளிலே நம்ம ரொம்ப சோர்ந்து போயிருப்போம். ஏன் நம்ம இவ்வளவு அளவுக்கு சிரமப்பட்டு போயிருக்கிறோம், நம்மளால தலை நிமிர்ந்து நடக்க முடியலையே என்று நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த வேளையில பாருங்க, ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை நம்மை அவருக்குள் திடப்படுத்தும். நம்மை அந்த வழிவு போகிற அந்த சிந்தையில் இருந்து நமக்கு ஒரு விடுதலை தரும், புத்திமானாய் மாற்றும். எப்படி? இந்த கர்த்தரை தவிர வேற ஒரு தெய்வம் இல்லை.
அது மட்டும் இல்லை, நமக்கு அந்த முறுமுறுக்கிற அந்த சிந்தையை மாற்றும். எப்படி மாற்றும்னா, அந்த வசனம் பேசும்போது கடந்த காலங்களை நம்ம நினச்சி பார்ப்போம். ஆண்டவர் இதுக்கு முன்பாக நம்ம எப்படியெல்லாம் நடத்தி வந்தார். அந்த முறுமுறுப்பு மாறும். அப்போ இவையெல்லாம் மாறணும்னா, நம்ம என்றைக்கும் கர்த்தரோடு கூட இருக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண வேண்டும் என்றால் நாம் உபதேசத்தை கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, சிறுமப்பட்டு போய் இருக்கன்னு நினைக்கிறீங்களா? மற்றவங்க உங்களை ஒதுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் சிறுமையானவர்களை மகிழச் செய்கிற தேவனாக இருக்கிறார். சிறுமையானவருடைய அந்தகாரத்தை நீக்கி மகிழச் செய்கிறார். அவருடைய சத்துருக்களை நிர்மூலமாக்கி மகிழச் செய்கிறார். அவர்களை வெட்கப்படுத்தாது வெட்கத்தை மாற்றி மகிழச் செய்கிறார். அவர்களுக்கு வசனத்தை கொடுத்து உபதேசத்தை கொடுத்து மகிழச் செய்கிறார். ஆகவே கேட்ட வார்த்தைக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணித்து கர்த்தருக்குள் வாழுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை மகிழச் செய்வார், களிகூரச் செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.